அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வீவர்ஸ், கொழும்பு விமான டயர் இறங்கிய போது பின்பக்க டயர் வெடித்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விமானியோட சாமர்த்தியத்தால் அசம்பாவிதம் எதுவுமே நடக்காமல் தவிர்க்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். கொழும்புல இருந்து சென்னை வரும் ஸ்ரீலங்கன் விமானம் நூற்றி இருபத்தாறு பயணிகள், ஐந்து விமான சிப்பந்திகள் என மொத்தம் நூற்றி முப்பத்தோரு பேருடன் சென்னை வந்தது. அந்த விமானம் நேற்று காலை எட்டு புள்ளி முப்பது மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையம் ஓடுபாதையில் தரையிறங்கியது. அது நிற்க வேண்டிய இடத்துக்கு அருகில் வந்தபோது விமானத்தின் பின்பக்க டயர்கள் ஒன்று திடீர்னு வெடிச்சது. அதனால் விமானம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக குலுங்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் உள்ளே இருந்த பயணிகள் எல்லாம் அலறி எடுத்து கத்திருக்காங்க. பின்னர் விமானி சாமர்த்தியமாக விமானத்தை நிறுத்திட்டார்னு கூட சொல்லலாம். பின்பு இழுவை வண்டிகள் மூலமாக விமானம் நிற்க வேண்டிய இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு பயணிகள் பத்திரமாக கீழே இறக்கிவிடப்பட்டனர். வழக்கமாக அந்த விமானம் எட்டு புள்ளி முப்பது மணிக்கு சென்னை வந்துடும். மீண்டும் ஒன்பது புள்ளி பதினஞ்சு மணிக்கு புறப்பட்டு செல்வது வழக்கம். அதன்படி அந்த விமானத்தில் செல்ல நூற்றி நாற்பத்தேழு பயணிகள் காத்திருந்தாங்க. பழுதடைந்த டயர் அகற்றப்பட்டு மாற்று டயர் பொருந்திய பின்பு விமானம் இரண்டு மணி நேரம் தாமதமாக பதினொன்று புள்ளி பதினைந்து மணிக்கு கொழும்பு புறப்பட்டு சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா விசாரணை நடந்து வருது. என்ன காரணத்துக்காக அந்த டயர் வந்து வெடிச்சது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த விமானம் வந்து இறங்கி லேண்டிங்கை வந்துட்டு அதுக்கப்புறம் பொசிஷனில் நிற்கும் போது தான் பார்த்தீங்கன்னா டயர் வெடிச்சிருக்கு. ஒருவேளை அது லேண்டிங் ஆகும்போது டயர் வெடிச்சிருந்தாலோ வேறு ஏதாவது நடந்திருந்தாவோ அந்த விமானத்தோட ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டிங் ஆகும்போது பயங்கர சேதம் ஏற்படுத்தியிருக்கும். அதாவது அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது, எப்படி வந்து விமானம் தரையிறங்கி பாதி தூரம் வந்த வாட்டி வந்து வெடிச்சது, அதாவது ஓடுபாதையில் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கூட பார்த்துட்டு இருக்காங்க. விமானியோட சாமர்த்தியத்தால் எப்படியோ அங்கே போய் வந்து வேற ஒரு விமானத்து மேலே மோதாமல் பாதுகாத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.